அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 11/9/2025 ஆவணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் சிம்மம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய சுய முயற்சிகளை சார்ந்திருங்கள். இதனால் தன்னம்பிக்கை அதிகரித்து பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தலாம். உங்களுடைய செயல்களை சாமர்த்தியமாக நீங்கள் கையாள வேணும். பணி சூழல் சிறப்பாக இருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்களாக இருப்பவர்களை கூட கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பாதீங்க. தொடர்பாடலில் உள்ள குறைபாடு காரணமாக உறவில் இணக்கம் கெடும். கவனமாக இருக்க வேண்டும். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவிற்கும் செலவிற்கும் இடையிலான இடைவெளி உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தலைவலி, கால்களில் வலி மற்றும் முதுகுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் தேவை. நன்றாக திட்டமிட வேண்டியதும் நல்லது. நிதிக்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு குறைந்து காணப்படுகிறது. எனவே நிதி விஷயங்களை கவனமாக நீங்கள் கையாள வேண்டியது நல்லது. கண்களில் ஏற்படும் எரிச்சல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று சில மன அமைதியாக்காக இருக்கக்கூடியதாகவும் நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்க பயன்படுத்தலாம். பணி நிமித்தமாக உங்களுக்கு இன்று ஏற்ற நாளாக இருக்காது. நீங்கள் நல்ல பெயரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படலாம். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. பங்கு வர்த்தகம் மூலம் பணம் சம்பாதிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய காரியங்களை எளிதாக நீங்கள் செய்யலாம். அதிக நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை பெறுவீங்க. உங்களுடைய பணியில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று குடும்ப நலனுக்கான உங்கள் குடும்பத்துடன் அனுசரித்து போக வேண்டியதும் அவசியம். உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நிதி சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் அதை அடைவதற்கும் இடையே உள்ள இடைவெளிகளை நீக்கி வளர்ச்சி பெறுவீங்க. அணுகுமுறையில் யதார்த்தத்தை நீங்கள் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணியில் சில மாற்றங்கள் காணப்படலாம். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. இன்று குடும்ப உறவினர்களுடன் குறைந்த நல்லிணக்கமே காணப்படும். நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் பணத்தை நீங்கள் கவனமாக செலவு செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல உணவு முறை காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வர உதவும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று மொத்தத்தில் நல்ல நாள். ஆனால் சில தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் நேரமும் கவனமும் தேவைப்படும் விஷயங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி கவனத்தை செலுத்துங்கள். இன்று சவாலான பணிகள் செய்ய திட்டமிட வேண்டும். அதற்கு நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். நட்பான அணுகுமுறை உங்களுக்கு நன்மையை தரும். இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். ஸ்திரத்தன்மையை பராமரிக்க செலவுகளை நீங்கள் கவனித்து செய்ய வேண்டும். தலைவலி மற்றும் சளி உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, பலவிதமான செயல்களில் ஈடுபட்டு இருப்பீங்க. உங்களுடைய தொடர்பாடலில் கவனமாக இருக்க வேண்டும். பணியில் உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படும். நீங்களே உங்களை உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். குடும்ப பிணைப்பு வலுப்பட்டு நீங்கள் குடும்ப அங்கத்தாருடன் உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சோதனையான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சில சௌகரியங்கள் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்று உகந்த நாள். பணியில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. குடும்ப அங்கத்தாருடன் நல்ல உறவை நீங்க பராமரிப்பீங்க. மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. கடன் வகையில இன்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நண்பர்களே, முன்னேற்றத்தை அடைவதற்காக நீங்கள் பல யோசனைகளை கொண்டு பரிசோதிப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளை செய்வதற்கு சிறந்த முறைகளை நீங்கள் கையாள வேண்டியதும் நல்லது. தொடர்பாடல் திறமை காரணமாக உங்கள் கீழ் பணிபுரிவர்களுடன் நல்லுறவை நீங்கள் பேணுவீங்க. இன்று அமைதியாக இருந்து நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மனநிலையின் மூலம் இது சாத்தியமாகும். பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணம் வீணாகாதவாறு சீராக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது நல்லது. காய்ச்சல் அல்லது நரம்பு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும். பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. பணியில் பாதுகாப்பற்ற ஒரு சூழல் காணப்படலாம். உங்களுடைய வேலையின் தரத்தை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. முடிவில் இது வெற்றி அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உறவில் அன்பு குறைந்து காணப்பட வாய்ப்பு இருக்குது. சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலையில சீராக இருப்பதற்காக உங்களுடைய செலவுகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தலைவலி மற்றும் பல்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். குடும்பம் மற்றும் அதன் வளர்ச்சி சம்பந்தமான பொறுப்புகள் காணப்படும். பயணங்கள் ஏற்படலாம். பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டிய நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. தகவல் தொடர்பாடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். கால்களில் வலி காரணமாக அசௌகரியம் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்றைய நாள் மாறும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அசௌகரியம் காணப்படலாம். தொழிலை பொறுத்தவரை பணியில் பதட்டமான தருணங்கள் காணப்படலாம். பொறுமையோடு இருக்க வேண்டும். உரையாடும் போது வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. முடிந்தால் மௌனமாக இருந்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நிதி நிலையில் சாதகமாக இல்லை. திட்டமிட்டு பணத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிதி வளர்ச்சிக்கு சாதகமான ஒரு நாளாக இருப்பதால் நீங்கள் பணத்தை கவனமான முறையிலையும் கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. மூட்டுகளில் வலி, கண்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எரிச்சல் உணர்வு மற்றும் உயரழுத்தம் ஆகியவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. காய்ச்சல் அல்லது நரம்பு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் பண வளர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வீண் தகராறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணத்தை நீங்கள் கவனமான முறையில் கையாள வேண்டும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் 12 ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.